அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் PSTM சம்மந்தமாக நம்மக்கிட்ட கமெண்ட்டில் பல பேர் நம்மக்கிட்ட பல அறிக்கை கேட்டிருக்காங்க. நம்மளும் PSTM சம்மந்தமாக பல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது வந்து ITI level, diploma level, BE level, MS, TNMAWS அப்படின்னு பல்வேறு நிலைகளில் தேர்வுகளில் PSTM exam PSTM மூலமாக வரணும் அப்படின்னு நினச்சி வர முடியாமல் நீதிமன்றங்களில் வழக்குகள் இருக்குது. அப்போ இந்த PSTM வந்து டிப்ளமோ கிடையாது அப்படின்னு நம்ம வந்து டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம். அதாவது தமிழ் வழியில் படிக்கக்கூடிய, தமிழ் வழியில் உள்ள காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் PSTM இருக்குது. நான் தமிழில் படித்தேங்க காரணத்துக்காக PSTM கோர முடியாது அப்படின்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது MAWS மூலமாக ஒரு வழக்கில் PSTM மூலம் PSTM வழக்கு தொடர்பாக வெளியிட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் தான், இந்த இன்ட்ரீம் ஸ்டே ஆர்டர் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதில் வந்து அவர் தெளிவாக போட்டிருப்பார், there will be an order of interim stay of the selection process until further orders, as we find that the circular of the DOTE dated 14/8/2024 is motivated and has been designed to prevent students who studied in Tamil medium in private polytechnic to seek reservation under the PSTM quota. அப்போ 14/8/2024 DOTE வெளியிட்ட ஒரு அறிவிக்கையின்படி அந்த அறிவிக்கையினால் பிரைவேட் பாலிடெக்னிக்கில் தமிழ் மீடியம் படிக்கக்கூடியவங்க PSTM கோட்டாவுக்கு போக முடியாத மாதிரி இருந்தால், மோட்டிவேட்டாக இருந்துச்சுன்னா அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து அடுத்த அதை கண்டறிஞ்சோம்னா அந்த ஆர்டரை நம்ம என்ன பண்ணுவோம், கேன்சல் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து இதனுடைய சாராம்சம். ஸோ DOTE வெளியிட்ட அறிக்கை வந்து motivated and has been designed to prevent students who study in Tamil medium in private polytechnics to seek reservation under the PSTM quota. Private polytechnic காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்கள், தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் PSTM கோட்டாவில் போக முடியாத மாதிரி 14/8/24 வெளியான DOTE அறிவிக்கை இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து உள்நோக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம நம்ம வந்து மறுபரிசீலனை செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ 14/8/24 PSTM அந்த DOTE வெளியிட்ட அறிவிப்பு என்ன அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை நான் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண போகிறோம். இதை நமக்கு ஷேர் பண்ண நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றிகள்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த 14/8/24இல் வெளியான டெக்னிக்கல் எஜுகேஷனுடைய அறிவிப்பு. தொழில்நுட்ப கல்வி இயக்ககம், சென்னை, சுற்றறிக்கை எண், நாள் 14/8/2024. அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தொழில்நுட்ப கல்வி பாடத்திட்ட வளர்ச்சி மையம் பட்டய படிப்பு தமிழ் வழி சான்றிதழ் தொடர்பாக. அதில் இந்த அறிவிப்பில் அவங்க வந்து ஒரு நான்கு அரசு ஆணைகளையும் டோட்டுடைய 85ஆம் ஆண்டு, 1985ஆம் ஆண்டு வெளியான அறிக்கை வெளியிடுறாங்க. நாம் இந்த மூன்று அரசு ஆணைகளையும் 1985இல் வெளியான அந்த ஜிஓ, அந்த இவங்க டிபார்ட்மெண்ட்டுடைய அறிவிக்கையும் நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம் ஏற்கனவே. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, சில இந்த டோட்டினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய சில ப்ரைவேட் காலேஜில் டிப்ளமோவை தமிழ் வழியில் நாங்கள் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தமிழ் வழி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சில இப்போ நான் இது ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம எம்ஏடபிள்யூஎஸ்ல என்ன பண்ணுறாங்கன்னா, நான் டிப்ளமோ தமிழில் படித்தேன்னு சொல்லி அந்த கன்சர்ன் ப்ரைவேட் காலேஜ் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு PSTM சான்று கொடுத்துருக்காங்க. ஆனால் தொழில்நுட்ப கல்வித்துறையின் பட்டப்படி தொடர்பாக விதிகள் மற்றும் விதிமுறைகள் கையேட்டில் விதி எண் 2.11(b), 2.11(2)(b) மற்றும் 2.11(3)(b) படி பயிற்று மொழி ஆங்கிலம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே State Board of Technical Education தமிழ்நாடில் அங்கீகாரம் பெற்ற அனைத்து பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் பட்டய படிப்பிற்கான பயிற்று மொழி ஆங்கிலம் மட்டுமே அப்படின்னு சொல்லி 1985இல் வெளியான அந்த டோட்டோட அறிவிக்கை என்ன சொல்கிறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. The medium of education should enable students to acquire knowledge with facility to express themselves with clarity and to think with precision and vigor. From of the point of view, learning through a foreign medium compels the students to concentrate on cramming instead of mastering the subject matter. English as a medium of instruction in polytechnics should in no way stand in process of acquiring one's skill and knowledge and expressing his ideas and thoughts spoken or written freely. Further, at present, textbooks of polytechnic students are available in English and textbooks in Tamil are not available. If textbooks in Tamil are made available in plenty, the students themselves can make self-study when wherever necessary and fare well in the examination.
With background in view, the principal of polytechnics are requested to see that the students are taught in English or Tamil or by mixing both English and Tamil, keeping in mind the easiness for the students to understand the subject matter. This may help the boys, especially coming from the rural areas. The students may also be permitted to write the boards examination and other class tests in English or Tamil or by mixing both English and Tamil the all their convenience. அந்த 1985ஆம் ஆண்டு வெளியான அறிவிப்பில் எல்லா பாலிடெக்னிக் காலேஜ்லேயுமே பயிற்று மொழி ஆங்கிலம்தான். ஆனால் கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு உதவி பண்ணக்கூடிய, எடுத்தோடனே அவங்களுக்கு வந்து தமிழ்லேயே படிச்சுட்டு திடீர்னு இங்கிலீஷில் வரும்போது அவங்களுக்கு புரியாது, அவங்க கஷ்டமாக இருக்குங்கிறனால டிப்ளமோ என்ன பண்ணுறாங்கன்னா தமிழில் எக்ஸாம் எழுதவும் தமிழில் படிக்கவும் அலோவ் பண்ணுறாங்க. எல்லா பாடத்துக்குமே தமிழில் புக் கிடையாது. சில பாடத்துக்கு மட்டும் தமிழில் புத்தகங்கள் இருக்குது. தமிழ்லேயும் படிக்கலாம், இங்கிலீஷ்லேயும் படிக்கலாம், ரெண்டுலேயும் கலந்து படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தேர்வு வந்து அவங்க தமிழ்லேயும் இங்கிலீஷ்லையும் எழுதுனாலும் அது வந்து லாஸ்ட்டாக வந்து பயிற்று மொழியாக வந்து ஆங்கிலம் மட்டும்தான் இருக்கும்னு அலோவ் பண்ணுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அரசாணை எண் நம்மளுடைய கவர்மெண்ட்டில் வெளியானதுலேருந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு இன்ஜினியரிங்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிசியில் அவங்க பயிற்று மொழி தமிழ் அல்லது ஆங்கில வழி என குறிப்பிடுமாறு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ காலேஜில் உள்ள எல்லா காலேஜுகளுக்குமே பயிற்று மொழி வந்து கீழே உள்ள மாதிரி சொல்லணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எப்படி நான் கீழே உள்ள மாதிரி அப்படின்னா, 2010ஆம் ஆண்டு வெளியான PSTM rules படி இதர மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு பயின்று தேர்வுகளை மட்டும் தமிழ் எழுதினவங்களுக்கு முன்னுரிமை கிடையாது. இதர மொழிகள்னால் தமிழ் அல்லாத மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு நாங்கள் தமிழில் எக்ஸாம் எழுதிட்டோம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் அவங்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 2022-23 கல்வியாண்டு முதல் பாலிடெக்னிக் காலேஜில் சென்னை அரசு பாலிடெக்னிக் காலேஜு, கோயம்புத்தூர் அரசு பாலிடெக்னிக் காலேஜு, அப்புறம் திருச்சி, மதுரை, நாகர்கோவில் இந்த மாதிரி 5 பாலிடெக்னிக் காலேஜில் மட்டும்தான் டிப்ளமோ சிவிலுக்கும் டிப்ளமோ மெக்கானிக்கலுக்கும் தமிழ் வழியில் படிக்க வந்து நாங்கள் அப்ரூவ் பண்ணியிருக்கோம். எனவே அவங்களுக்கு மட்டும்தான் PSTM வழங்கும். தொழில்நுட்ப கல்வித்துறையின் கீழே யார் படித்தாலும் அவங்களுக்கு PSTM வழங்க வழி இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இனி வரும் காலங்களில் இன் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி டிப்ளமோ காலேஜில் யாராவது போய் நான் PSTM கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்க PSTM கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க மேலே தக்க ஆக்ஷன் எடுக்க அவங்க வந்து என்னது எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா DOTE. அப்போ 14/8/24 வெளியான அரசாணையின்படி டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்ஏ கிடையாதுங்கிறது தெளிவாக இருக்குது. சிவில் மெக்கானிக்கலுக்கு ட்ரிபிள் PSTM இருந்தாலும் அது வந்து அந்த 5 கல்லூரிகள் இப்போ கொஞ்சம் அதிகமாக்கிருக்கலாம் இந்த கடந்த இந்த ஆண்டில். அந்த 5 கல்லூரிகள் தவிர பிற கல்லூரிகள், அதாவது தமிழ் வழியில் படிக்க அனுமதி உள்ள கல்லூரிகளில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் PSTM வழங்கணும் அப்படின்னு ஆர்டர் இருக்குது. எல்லாரும் கிடையாதுன்னு முடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது PSTM வந்து டிப்ளமோவுக்கு இல்லை, சிவில் மெக்கானிக்கலுக்கும் அந்த 5 காலேஜில் தமிழில் படித்தா மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியுது. நான் வந்து என் காலேஜில் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து ஏற்புடையது அல்லன்னு சொல்லி DOTE அறிவிப்பு இருக்குது. ஆனால் இந்த அறிவிப்பு வந்து ப்ரைவேட் பாலிடெக்னிக் காலேஜில் தமிழில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய PSTM கோட்டாவில் போகிறதுக்கு இது ஒரு தடையாக இருக்கா, உள்நோக்கமாக இருக்கா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க நீதிமன்றம். அது எப்போ டீட்டெயிலில் முடியுதோ அப்போ அடுத்த ஸ்டெப் ஆரம்பிப்போங்கிறாங்க. இப்போ நான் நீங்கள் பார்க்குற இதுக்கு முன்னால் பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்தீங்களா ஒரு லாஸ்ட்டு இது பேஜ் மட்டும், அது MAWSல வெளியான PSTM சம்மந்தமான கேஸ் தொடர்பான ஒரு இது. இந்த PSTM சம்மந்தமாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அந்த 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 இன்ட்ரீம் ஸ்டே சொன்னாங்க இல்லைங்களா, அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரியவே நான் வீடியோவை போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறது 14/8 வெளியான அந்த அறிவிப்பு. அந்த அறிவிப்பில் இதுதான் இருக்குது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறது தான் இந்த வீடியோ. அப்போ ப்ரைவேட்டு காலேஜில் தமிழில் படிச்சிட்டோம் எனக்கு PSTM கொடுங்க கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு PSTM கிடையாதுங்கிறது தான் இவங்க டோட்டுடைய அறிவிப்பு தெளிவாக இருக்குது. இந்த அறிவிப்பை கோர்ட்டு ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை கோர்ட்டு வந்து டோட்டுக்கு வந்து இந்த அறிவிக்கையே திரும்ப மாற்றுங்கன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெயிட் பண்ணுவோம். Thank you.